ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் செய்கின்ற கர்மங்கள் அனைத்திற்குமான பலன் நிச்சயமாக கிடைக்கிறது. ஆனால் பலனை எதிர்பாராத சேவையை ஒரே ஒரு தந்தை மட்டுமே செய்கிறார். இந்த ஒரு வகுப்பில் மட்டும்தான் சின்ன குழந்தைகளும் அமர்ந்துள்ளனர் மற்றும் முதியவர்களும் அமர்ந்துள்ளனர். இதில் அகல்யாக்கள், கூனிகள், சாதுக்களும் வந்து ஒரு நாள் இங்கே அமர்வார்கள். இந்த வகுப்பு அப்படி அற்புதமானது. இங்கே முக்கியமானது நினைவின் முயற்சி. நினைவின் மூலம்தான் ஆத்மா மற்றும் சரீரத்திற்கு இயற்கை சிகிச்சை நடைபெறுகிறது. ஆனால் நினைவு செய்வதற்காகவும் கூட ஞானம் வேண்டும். கீதை அல்லது சாஸ்திரங்கள் முதலியவற்றை உருவாக்குகிறவர்கள் இதன் அர்த்தத்தை அறிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அதிசயம். ஒவ்வொரு விஷயத்திலும் அனர்த்தத்தை, தவறானதை தான் வெளிப்படுத்துகின்றனர். ஆன்மீக தந்தை ஞானக்கடலாக பதீத பாவனராக இருப்பவர் அமர்ந்து இவற்றின் அர்த்தத்தை சொல்கிறார். ராஜயோகத்தையும் தந்தைதான் கற்பிக்கிறார். இப்போது மீண்டும் ராஜாவுக்கெல்லாம் மேலான ராஜாவாக ஆகிக் கொண்டிருக்கிறோம். விநாசமும் கூட மீண்டும் நிச்சயமாக நடைபெறப் போகிறது. தந்தை வந்து பிரம்மா மூலம் ஸ்தாபனை, சங்கர் மூலம் விநாசத்தின் காரியத்தை செய்விக்கிறார். இந்த அணுகுண்டுகள் முதலானவை விநாசத்திற்கான பொருள். இவற்றை காட்டிலும் அதிகமான அழிவுக்கான வேறு பொருள்கள் எதுவும் கிடையாது. கூடவே இயற்கை சேதங்கள் கூட நடைபெறும். அதை யாரும் ஈஸ்வரிய சேதங்கள் என்ன சொல்ல மாட்டார்கள். இந்த இயற்கையின் ஆபத்துகள் டிராமாவில் விதிக்கப்பட்டுள்ளன. இது ஒன்றும் புது விஷயம் கிடையாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு குஷி இருக்க வேண்டும். பழைய உலகம்தான் விநாசமாக போகின்றது. குழந்தைகள் நீங்கள் புது உலகத்திற்காக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த விநாசம் உங்களுக்காகவே நடைபெற்று கொண்டிருக்கிறது. ருத்ரஞான யஜ்ஞத்தின் மூலம் விநாச ஜுவாலை கொழுந்துவிட்டு எரிகிறது. பாபாவோடு புத்தியோகத்தை இணைப்பதில்தான் அனைத்து ஆதாரமும் உள்ளது. பாபாவை நினைவு செய்ய வேண்டும். ஆத்மா சொல்கிறது, என்னை தீண்ட முடியாது என்று. நீங்கள் இப்போது யஜ்ஞத்தின் சேவை செய்கிறீர்கள் என்றால் இந்த சேவையினால் மிகுந்த பலன் ஏற்படுகிறது. அநேகருக்கு நன்மை ஏற்படுகிறது. குழந்தைகள் நீங்கள் சுகத்திற்கான ஆஸ்தி பெறுவதற்காக புருஷார்த்தம் செய்கிறீர்கள். மற்ற அனைவரும் சாந்தி மட்டும் வேண்டுகின்றனர். ஈஸ்வரிய ராஜ்யம் இந்த டிராமா உருவாக்கப்பட்டதாகும். இந்த விஷயங்கள் வேறு யாருடைய புத்தியிலும் பதிவதில்லை.
ஆக குழந்தைகள் நல்லபடியாக தாரணை செய்து உயர்ந்த பதவி பெற வேண்டும். இதுவோ அனைத்திலும் பெரிய எல்லையற்ற ஈஸ்வரிய ருத்ர ஞான யஞ்ஞமாகும். தந்தையை, ஆஸ்தியை மற்றும் வீட்டையும் நினைவு செய்யுங்கள். இந்த ஆன்மீக யாத்திரைதான் பயனுள்ளதாக இருக்கும். பகவான் வாக்கு மன்மனாபவ. தன்னை ஆத்மா என உணர்ந்து ஆத்மாவின் தந்தை பரமாத்மாவை அன்பாக நினைவு செய்வதால் பல பிறவிகளுக்கான பாவ கர்மங்கள் அழிந்து போகும். நல்லது. ஓம் சாந்தி.